VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் மோகன்ஜி இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய திரௌபதி டூ. திரௌபதி ஒன் நமக்கு ஏற்கனவே தெரியும். பல்வேறு விதமான சர்ச்சைகள் இருந்தாலும் ஒரு நல்ல படம், கமர்ஷியலாக ஓரளவுக்கு நல்லா ஓடின படம். திரௌபதி டூ அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் இதற்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. இந்த படத்தை பொறுத்தவரை நிறைய கான்ட்ராவர்சிஸ் இருக்குது, நிறைய காரசாரமான விஷயங்கள், கொஞ்சம் கசப்பான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து கசப்பான விஷயங்கள் தான் சொல்லணும். ஏன்னா உண்மை என்றைக்குமே கசக்கத்தானே செய்யும். சில முயற்சிகள் செய்து அந்த உண்மையான விஷயங்களை எல்லாம் தன்னுடைய கதைக்குள்ளே கொண்டு வந்து ரொம்ப அற்புதமாக அதை ஸ்கிரிப்டாக்கி, இதில் ஒரு சிக்கல் இருக்குது. இது வந்து என்னென்னா ஒரு டைப்பான கற்பனை கதை தான் அப்படின்னு எடுத்துட்டா கூட, இந்த மூன்றாம் வல்லாளர் அப்படிங்கக்கூடிய பேரரசர் அப்படிங்கிற பற்றிலாம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, வரலாற்றில் இருக்குது. இப்போ இருந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு புதிதாக கற்பனையும் சேர்த்து அப்படி ஒரு விஷயத்தை செய்யும்போது இருந்த விஷயங்களுடைய அந்த டென்சிட்டி குறைஞ்சிடக்கூடாது, அதுவும் நன்றாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து சுவாரஸ்யம் ஸ்கிரிப்ட்லையும் போயிடக்கூடாது. இப்படி ஒரு இரட்டை குதிரை சவாரின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி தான் அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட பதினான்காம் நூற்றாண்டில் நடந்த கதைகள், அதாவது வந்து ஹிந்துஸ்தானுடைய கலாச்சார பரப்பில் சுல்தானியர்கள் நிகழ்த்திய மாபெரும் மாற்றம் அல்லது அதிர்வு அப்படின்னா அதை வந்து அவர் சொல்கிறார் மோகன்ஜி. இப்போ இப்போ நம்ம திருவண்ணாமலை இருக்கு இல்லையா, அதை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த ஹாய்சால பேரரசர் வம்சத்தில் வரக்கூடியவர் மூன்றாம் வல்லாள பேரரசர். இந்த பேரரசருக்கு உற்ற துணையாக விளங்கக்கூடியவர்கள் சேந்தமங்கலம் காடவராயர் அப்படிங்கிறக்கூடிய சிற்றரசர். ஆக இந்த ஒரு பேரரசர் சிற்றரசர் இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எத்தகையது அப்படின்னா ஒரு மன்னருக்கும் அவருடைய பாதுகாப்பு படைக்கும் உண்டான உறவு தான் கிட்டத்தட்ட. அப்படி ஒரு நட்பு. இந்த நட்பு என்ன செஞ்சது, இந்த நேரத்தில் வந்து துருக்கர்களுடைய படையெடுப்பு வடக்குலேருந்து ரொம்ப பலமாக வருது. அதாவது மொத்த ஹிந்துஸ்தானையும் தங்களுடைய ஒரே குடையின் ஆட்சிக்கு கீழே கொண்டு வரணுங்கிற ஒரு முனைப்பில் வந்து துருக்கருடைய படையெடுப்பு இருக்குது. அந்த படையெடுப்பை இவங்க கலாச்சாரத்தின் மேல் தொடுக்கப்பட்ட அந்த படையெடுப்பை, இவங்க நாட்டை நோக்கி வந்த அந்த படையெடுப்பை எப்படி இவங்க சமாளிச்சாங்க அப்படிங்கிறது திரைக்கதை. இதுல புதுசா வந்து இந்த படத்துல வந்து கருடப்படை அப்படின்னு ஒரு சொல் பதம் வந்து கையாளப்படுது. அதாவது நம்ம இப்ப இன்னைக்கு சொல்றோம்ல, பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டருக்குலாம் எஸ்பிஜி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடெக்ட் விங் வந்து ஹைடெக்ல வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல, இதுக்கெல்லாம் முன்னோடி அதுதான். அந்த அளவுல வந்து ரொம்ப திறமை வாய்ந்த வீரர்களை கொண்டு ஒரு இந்த கருடப்படை உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கருடப்படையோட விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மன்னர் மன்னருடைய அந்தப்புறங்கள், அவருடைய ரகசியமான இடங்கள், எந்த இடத்துக்கும் போகக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள், மன்னருக்கு வரக்கூடிய ஆபத்தை மன்னருக்கு முன்னாடி உணர்ந்து மன்னரை காப்பாற்றணும். அதுதான் இவங்களுடைய அஜந்தா, இவங்களுடைய வேலைகள். அதாவது என்னன்னா, தங்களுடைய உயிரை துச்சமென மதிக்கக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் பேர் இருந்ததா சொல்றாங்க. இது என்னன்னா, அந்த இரண்டாம் வல்லாளர் இறந்த போது வந்து அவருடைய மெய்க்காப்பாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரும் வந்து தங்களுடைய வாளை எடுத்து கழுத்தறிஞ்சிட்டு இறந்து போயிருக்காங்க, தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மெத்தட் அவங்களுக்கு. இந்த ஸ்பெஷல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இவங்க இருக்காங்களே, இந்த கருடப்படைங்கிறவங்களுடைய வேலையை என்னன்னு கேட்டால் மன்னரை காப்பாற்றணும், மன்னர் இறந்துட்டா அத்தனை பேரும் தற்கொலை பண்ணிட்டு செத்து போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த படத்துல வந்து தீவிரமா சொல்றாரு. ரொம்ப உணர்வுபூர்வமான காட்சிகளோட மோகன்ஜி அதை விளக்குறாரு. உண்மையாகவே இது வந்து மறைக்கப்பட்ட வரலாறு தான். பொதுவாக வந்து இந்த துருக்கருடைய படையெடுப்பு, நம்ம கலாச்சாரத்தின் மீது அவர்களுடைய பாதிப்பு, இதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு எளிதாக சொல்லிட முடியாது. ஆனால் மோகன்ஜி அதை வந்து தெளிவாக அறுதியிட்டு சான்றுகளோட இப்போ இப்போ என்னென்னது நடக்குது அப்படின்னு சொல்லி அறுதியிட்டு மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு. அதனால் அவருக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். வல்லாள பேரரசராக வந்து நட்டி நட்ராஜ் நடிச்சிருக்காரு. அற்புதமான நடிப்பு. அப்படியே வந்து ஒரு கேரக்டரை வந்து கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தினார். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை, வசன பிரயோகம், ரொம்ப அழகான உடல் மொழி, ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. வீரசிம்ம காடவராயரா வந்து நம்ம ரிச்சர்ட், அப்படி ஒரு துடிப்பான ஒரு இளமை துடிப்பான ஒரு நடிப்பு, ரொம்ப அற்புதமாக. அதுவும் பர்டிகுலராக அந்த சண்டை காட்சிகள், உணர்வுபூர்வமான காட்சிகள் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ரக்ஷனா இந்தூர் ரக்ஷனா இந்தூர் அவங்க கதாநாயகி. அற்புதமான வசனங்கள், ரொம்ப பிரமாதமான ஒரு வசனங்கள், ரொம்ப பிரமாதமான வசன உச்சரிப்பு, அவங்க நடிப்பு எல்லாமே ரொம்ப அற்புதம். சில இடங்கள்ல எல்லாம் வந்து பார்வையிலே வந்து அவங்க கன்வே பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்க்ரீன்லேயும் ரொம்ப அழகாக இருக்காங்க. பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ், ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு ரக்ஷனாவுக்கு இருக்குது. குறிப்பிட்ட இந்த மாதிரி படங்களுக்கு சொல்லணும்னா வசனங்கள் பத்மா சந்திரசேகர், மோகன்ஜி ரெண்டு பேரும் இணைந்து தான் அந்த வசனங்கள் எழுதியிருந்தாலும் இந்த வசனங்கள் பத்மா சந்திரசேகர் அவங்க எழுதின வசனங்கள் ரொம்ப கூர்மையானவைன்னு சொல்லி மோகன்ஜி ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமான வசனங்கள். அதாவது வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து கரெக்டாக இருந்திருந்தா வர்றவங்களால் எப்படி இந்த நாட்டை பிடிச்சிருக்க முடியுங்கிற பொருள்படக்கூடிய ஒரு வசனம் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு வசனம். இதையே ஆங்கிலேயர் காலத்தில் சொல்லுவாங்க, வந்தவங்க என்ன பத்து இருபது பேர் முப்பது நாற்பது பேர் தானே முதல்ல வந்தாங்க. ஒரு நூறு பேர் இருந்து கள்ள தூக்கி எறிஞ்சிருந்தா கூட ஓடி போயிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அது. அப்போ எப்படி நம்மளால் வந்து அவங்க வந்து நம்மளை வந்து ஆள முடிஞ்சது அப்படின்னா இங்கே நமக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத வார்த்தைகளில் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கவங்க சரியாக இருந்தால் வர்றவங்களால் எப்படி நின்றுக்க முடியும்? கரெக்டான ஒரு கேள்வி, ரொம்ப அற்புதமான வசனம். அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டுடைய பெருமை அப்படிங்கிறது வெறும் ஆண்களால் மட்டும் இல்லை, உன்னை போன்ற பெண்களாலும் பெண்கள் செய்யக்கூடிய தியாகத்தாலும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வருது. ரொம்ப அற்புதமான வசனம் அது. இந்த மாதிரி அங்கே இங்கே அற்புதமான வசனங்கள். அதாவது என்னன்னா இன்னைக்கு ப்ரெசன்ட் ட்ரெண்டையும் அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தோட சம்மந்தப்படுத்தி கொண்டு வந்த வசனங்கள் தான் ரொம்ப சிலாகிக்கக்கூடிய ஒரு விஷயமா அதில் இருக்குது. இயக்குனர் மோகன்ஜியை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். முதல்ல வந்து என்னென்னா இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது விஷயம் கொஞ்சம் உண்மையான விஷயம் அப்படிங்கிறனால கசக்கத்தான் செய்யும். கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம்தான். நிறைய எதிர்ப்புகள் இதுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி ஒரு கதையை கையாண்டு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கிரிப்டிங், ரொம்ப அழகான அழகான ஸ்க்ரீன் பிளே, படம் அற்புதமாக இருக்குது. ஆக அந்த வகையில் மிக அழகான திரைக்கதைக்காக மோகன்ஜியை பாராட்டலாம். அதுக்கடுத்து இந்த படத்தில் வந்து அடுத்து வந்து இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் பிலிப் ஆர் சுந்தர், ரொம்ப அற்புதமான சினிமாட்டோகிராஃபி. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா அந்த அரண்மனையில் வரக்கூடிய இரவு நேர காட்சிகளாக இருக்கட்டும், பர்டிகுலராக அந்த போர்க்கள காட்சிகள் இதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப அற்புதமாக அதோட ஆங்கிள்ஸ் எல்லாமே வந்து அதன் பிறகு திரௌபதி தனியாக இருந்த அந்த ஒரு கூட்டத்தோட கா அந்த பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வைடர் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக வந்து சொல்ல வந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி காம்போசிஷன் ரொம்ப அற்புதமாக இருந்தது. சிறந்த ஒரு சினிமாட்டோகிராஃபி. இந்த மாதிரி படங்களுக்கு வந்து செட் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியம். ஆர்ட் டைரக்டர் கமலநாதன் அற்புதமான art direction, multiply image multiplications நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட ஒரு யானை நூறு யானை ஆக்கக்கூடிய வித்தைகள் இன்னைக்கு இன்னைக்கு எஃபெக்ட்ஸில் இருந்தால் கூட அதுக்கு உண்டான விஷயங்களை மெனக்கெட்டு ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காரு. பர்டிகுலராக அவங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த சிம்மாசனமெல்லாம் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு கிராஃப்டிங், ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு வந்து ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஜிப்ரானுடைய மியூசிக், பாடல்களை பொறுத்தவரை நம்ம பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஆர்ஆர் வந்து படத்துக்கு உயிர் நாதம். அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து நட்பு வந்து பாராட்டக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், பர்டிகுலராக நான் சொல்லக்கூடியது அந்த நட்பு பாராட்டி அவங்க பேசுகிற டைலாக் அந்த விஷயங்களில் வரக்கூடிய ஆர்ஆராக இருக்கட்டும், அதன் பிறகு வந்து அந்த போர்க்கள காட்சிகளில் வர அந்த கேலப் மியூசிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நடிகர்களை பற்றி சொல்லும்போது ஒய்ஜி மகேந்திராவை பற்றி சொல்லணும். ஒரு சில காட்சிகள் வந்தால் கூட ஒரு ராமர் சிலை தலை வெட்டுப்பட்டதை நினைச்சு ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் அவருடைய அந்த பண்பட்ட ஒரு நடிப்பு, அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வந்து அந்த மாதிரி நடிக்கிறதெல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணில் வந்து அழ அந்த அழலை, ஆனால் அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது கண்ணுக்குள்ளே அந்த கண்ணீர் தேங்கி நிற்கும் இல்லையா, அந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி பண்பட்ட நடிகர்களை தான் பண்ண முடியும். அற்புதமான நடிப்பு ஒய்ஜி மகேந்திராவை பொறுத்தவரையும். ஆக மொத்தத்தில் அற்புதமான ஒரு வரலாற்று படைப்பு. திருவண்ணாமலையை தலைநகராக வைத்து ஆண்ட அந்த மூன்றாம் வல்லாளருக்கும் அந்த காடவராயர் அப்படிங்கிற ஒரு நண்பருக்கும் அந்த ஒரு பேரரசருக்கும் சிற்றரசருக்குமான நட்பு உறவும், அந்த நேரத்தில் வந்து படையெடுத்து வந்த துருக்கர் படையும் இங்கே என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பதிவுகளும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளும் ஆக மொத்தத்தில் ஒரு அற்புதமான படைப்பை கொடுத்துருக்காங்க. மிக நல்ல ஒரு படம். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.